والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கு உரித்தாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், உலமா பெருமக்கள், குறிப்பாக இந்த ஜுமாக்கு வரக்கூடிய மக்கள், நம் எல்லோரும் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த ஜுமாவில் இந்த உலகம் சோதனை கூடம், அல்லாஹ்வினுடைய சோதனை எல்லோருக்கும் வந்து சேரும். இவர்கள் அவர்கள் என்ற வித்தியாசம் இல்லாமல் சோதனை வந்தால் அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். அந்த ஈமான், அந்த நம்பிக்கை நம்மிடம் இருக்க வேண்டும், நம்மிடம் வர வேண்டும் என்று கடந்த ஜுமாவில் நாம் அறிந்தோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லோருக்கும் சந்ததிகள், பிள்ளைகள் நசீபாக்கி இருக்கிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எல்லோருக்கும் இந்த அமானிதத்தை கொடுத்திருக்கிறான். இந்த அல்லாஹ்வினுடைய அமானிதம் அவரவர்களுடைய வாரிஸ், அவர்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள். நாளை மறுமையில் இந்த குழந்தைகளை குறித்து, இந்த அமானிதத்தை குறித்து அல்லாஹ் விசாரிப்பான், விசாரிக்கப்படுவீர்கள். மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது, மிகப்பெரிய பணி இருக்கிறது. தர்பியத்துல் அவுலாது, குழந்தை வளர்ப்பு. குழந்தை வளர்ப்பு இன்றைய காலகட்டத்தில் தப்பாக புரிந்து கொள்ளப்படுகிறது. குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும், குழந்தைகளுக்கு உடை கொடுக்க வேண்டும், குழந்தைகளுக்கு படிப்பு கொடுக்க வேண்டும். ஆனால் மார்க்கம் சொல்லுகிறது, ஒரு கூடையோ ஒரு குடிசையோ ஏதாவது ஒரு வீடு, வாடகை வீடோ ஏதாவது ஒன்றில் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், வளர்க்கலாம். உணவு கொடுத்து, விதவிதமான உணவு கொடுத்து, விதவிதமான உடை கொடுத்து வளர்ப்பது அதன் பேரு வளர்ப்பு கிடையாது. வளர்ப்பு என்றால் ஒழுக்கமும் மார்க்கமும், தீனும் அஹ்லாக்கும், ஒழுக்கமும் மார்க்கமும் தர வேண்டும். ஒழுக்கத்தோடு வரக்கூடிய படிப்பு, ஒழுக்கத்தோடு வரக்கூடிய கல்வி, அந்த கல்விக்கு பேர் தான் மார்க்கம், ஒழுக்கம் என்று சொல்லப்படும். அதனால்தான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் ஒரு அழகான விஷயம் பதிவு செய்கிறான். சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார்கள். அதாவது அல்லாஹ்வே, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி மின் துர்ரியத்தி, என் குழந்தைகளுக்கு என் பிள்ளைகளுக்கு தொழக்கூடிய மக்களாக்கி தந்திருவாயாக. அதாவது உன்னிடம் உன்னை தேடி வரக்கூடிய, உன்னிடம் குனிந்து உன்னை வணங்கக்கூடிய மக்கள் என் பிள்ளைகளை நீ உருவாக்கி தந்திருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். 40 வயது தொடக்க அந்த காலத்தில் அந்த வயதில் அல்லாஹ்விடத்தில் செய்கிற துஆ, அந்த பிரார்த்தனையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருகிறான். 26வது ஜுசுவில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகா சொல்வான், வபலக 40 சனா, 40 வயதில் நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய துஆ வபலக 40 சனா. அந்த துஆவில் வரக்கூடிய ஒரு வாக்கியம் வஅஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியதி, அல்லாஹ்வே என் சந்ததியை சீராக்கி கொடு, என் சந்ததியை சீராக்கி கொடு. நான் போனதற்கு பின்னால் என் சந்ததிகள் வழி தவறி போயிட விடக்கூடாது, என் சந்ததிகளை நீ சீராக்கி கொடு என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். துஆ மாத்திரமில்லை, வாழ்நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், அதற்கான முயற்சியும் செய்ய வேண்டும், அதற்கான ஸ்டெப் எடுக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டுமானால், நம்முடைய குழந்தைகளிடம் மார்க்கம் வர வேண்டுமானால், நாம் இந்த குழந்தைகளுக்கு இல்மை சொல்லிக் கொடுக்க வேண்டும், இல்மை கற்றுக் கொடுக்க வேண்டும், இல்ம தர வேண்டும். ஆரம்ப காலத்தினுடைய அந்த குர்ஆனினுடைய வசனங்கள் நாம் பார்த்தால் அந்த வசனங்கள் அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்மை பற்றி தான் சொல்லுவான், இல்மை பற்றி தான் சொல்லி இருக்கிறான். இக்ரா பிஸ்மி ரப்பிக, இக்ரா பிஸ்மி ரப்பிக அல்லதி கலக், உன் இரட்சகனின் பெயரால் ஓதுவீராக, படிப்பீராக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் வார்த்தை, முதல் வாக்கியம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். நபி அவர்களே ஓதுங்கள், நபி அவர்களே ஓதுவீராக. அல்லம பில் கலம், பேனாவை கொண்டு நாம் உங்களுக்கு இந்த கல்வியை கொடுத்தோம். அல்லமல் இன்சான மாலம் யாலம், அறியாதவைகளை உங்களுக்கு இல்மாக ஆக்கி கொடுத்தோம். சூர ரஹ்மான் தொடக்கத்திலேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி சொல்வான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன், குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தோம், குர்ஆன் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆரம்பத்திலேயே சொல்கிறான். குர்ஆனினுடைய வழிநடிகளிலும் நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், அதிகமா ஓதுதல், அதிகமா கல்வி விஷயம், அதிகமா மார்க்கத்தினுடைய விஷயங்கள் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு வசதி தருவீர்களோ, வாய்ப்பு தருவீர்களோ, நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு விதவிதமான உணவு தருவீர்களோ, உங்களுடைய குழந்தைகளுக்கு பெரிய பணக்காரனா ஆக்குவீர்களோ தெரியாது. ஆனால் கட்டாயமா நிச்சயமாக மார்க்கத்தினுடைய கல்வி கொடுத்து ஆக வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வலியுறுத்தி சொல்கிறான்.
அதனால் தான் சொல்லப்படுகிறது, நம்முடைய குழந்தைகள் அந்த வயசுல நாம் என்ன செய்யணும்? நம்முடைய குழந்தைகளுக்கு மதரசாவுக்கு பள்ளிவாசல்களுக்கு நாம் அனுப்பி வைக்க வேண்டும். சிறுவர்களுக்கு அந்த வயதில் சரியான கல்வி நாம் கொடுக்க வேண்டும். சிறுவர்கள் அந்த வயதில் சொல்லிக் கொடுத்தால் அந்த சிறுவர்கள் சீக்கிரமா இலகுவாக அவருடைய மனதில் பதிவாகிவிடும். அதனால் நம்முடைய பிள்ளைகளிடம் ஒழுக்கம் வர வேண்டுமானால், நம்முடைய பிள்ளைகளிடம் அந்த கல்வி வர வேண்டுமானால் நம்முடைய பிள்ளைகள் மதரசாவினுடைய படி மிதித்தே ஆக வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. நாங்கள் வீட்டிலேயே சொல்லிக் கொடுத்துக்கிறோம், இப்ப இல்ல, இந்த சமயம் வரும்போது அந்த காலம் வரும்பொழுது நாங்கள் சொல்லிக் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது சாத்தியம் இல்லை. அந்த குழந்தைகள் வரக்கூடிய காலத்தில், அந்த குழந்தைகள் ஓதக்கூடிய வயதில் நாம் அந்த அந்த சூழ்நிலை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். பெற்றோர்களுடைய பொறுப்பு அந்த குழந்தைகளுக்கு படிப்பு தர வேண்டும். இப்படி மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு வீட்டினுடைய குழந்தை எந்த மதரசாவிற்கும் போகாமல் இருந்துவிட்டால் பெற்றோர் அந்த குழந்தைக்கு துரோகம் செய்து விட்டார்கள், மோசடி செய்து விட்டார்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. இந்த குழந்தை மதரசாவுக்கு போகக்கூடிய வயதில் மதரசாவுக்கு போகக்கூடிய பிள்ளைகள் எந்த ஒரு மதரசாவுக்கும் போகவில்லை, எந்த மதரசாவுக்கும் போகாமல் வாய்ப்பு உருவாக்கி தரவில்லை, அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்கு மோசடி செய்து விட்டார்கள். அந்த பிள்ளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த குழந்தை செல்வத்தை வீணடித்து விட்டார்கள், வீணாக்கி விட்டார்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது. மதரசா முதல் முதலில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனே தொடக்கி வைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேரடியாக அல்லாஹ்வே இல்ம சொல்லி தருகிறான். ஒழுக்கம் வர வேண்டும். ஏன் இப்படி சொல்லலாம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரையாவது ஒழுக்கப்படுத்த நினைத்தால், யாரையாவது ஒழுக்கப்படுத்த நினைத்தால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இல்மை படிக்க சொல்வான், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இல்மை தேடி போக சொல்வான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு எல்லா விஷயங்களும் இந்த உலகத்தில் விவசாயம் செய்தார்கள், அதை செய்தார்கள், இது செய்தார்கள். இரண்டாவது விஷயம். முதல் காரியம், முதல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வேலை செய்கிறான், படைத்து உயிர் கொடுத்து இல்மை சொல்லி கொடுக்கிறான். நீங்கள் ஒரு மனிதனும் ஒரு நபியும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியாக வருகிறார்கள். கொஞ்சம் பக்குவப்படுத்த வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு இறை நேசர் ஹிசர் என்று சொல்லக்கூடிய இறை நேசரிடம் அனுப்பி வைக்கிறான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அந்த அவரிடம் போய் நீங்கள் படிக்க வேண்டும், பாடம் படிக்க வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அனுப்பி வைக்கிறான்.
நம்முடைய குழந்தைகளிடம் ஒழுக்கம் வர வேண்டுமானால் நம்முடைய பிள்ளைகள் இல்மை படிக்க வேண்டும், இல்மை தெரிந்து கொள்ள வேண்டும். இல்மை இல்லாமல், மார்க்கத்தினுடைய கல்வி இல்லாமல் ஒழுக்கம் வராது. மார்க்க ரீதியான விஷயங்கள் வராது. அதனால் நம்முடைய குழந்தைகள் மார்க்கம் கட்டாயம், அதுவும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில்.